மாமி பட்டம் கட்டுதல். பட்டம் கட்டுதல் என்றால் உரிமை மாற்றித் தருதல் என்று பொருள். பட்டம் கட்டுகிறவன் தனது உரிமையை கட்டப்படுகிறவருக்கு கொடுக்கிறார் என்பதே அதன் பொருள். ஒரு அரசன் தன் மகனுக்கு பட்டம் சூட்டுகிறான் என்றால் தனது அதிகாரம், உரிமை முழுவதையும் தன் மகனுக்கு கொடுத்து விடுகிறான் என்பது பொருள். திருமணத்தின் போது பெண்ணின் மாமியார், அதாவது மாப்பிள்ளையின் தாயார், மணப்பெண்ணின் நெற்றியில், மருமகளின் நெற்றியில் ஒரு தங்கக் காசை ஒரு நூலில் முடிந்து கட்டுவாள். இதற்குத்தான் மாமி பட்டம் என்று பெயர். ஆனால் இதன் உண்மையான பொருள் தெரிந்தால் பல மாமியார்கள் பட்டம் கட்டவே வரமாட்டார்கள். நான் இதுவரை இந்த குடும்ப பொறுப்பை ஏற்று நடத்தி வந்தேன். இனி அப்பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்பதே அதற்கு பொருள். சுருக்கமாகச் சொன்னால் சாவி கொத்து மாமியார் கையிலிருந்து மருமகள் கைக்கு போகிறது என்பதே அதன் பொருள். ஆனால் திருமணத்தின் போது இப்படி பட்டம் சுட்டுகின்ற மாமியார் திருமணம் முடிந்த பெண் மருமகள் சிண்டை பிடித்து கொண்டு நிற்கிறாள். இதற்கு காரணம் என்ன? பட்டம் கட்டுவதை ஒரு சடங்காக கொள்வதே அதற்கு காரணம். எந்த ஒன்றையும் காரணம் புரியாமல் சம்பிரதாயமாக மேற்கொள்வதால் எவ்வித பயனும் இல்லை என்பதற்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. ஒரு பக்குவமுள்ள மாமியார் தம் வீட்டுக்கு வந்த மருமகளிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு தம் அனுபவங்களால் அவளுக்கு குருவாக இருந்து வழிகாட்டும் பொறுப்பை ஏற்க வேண்டும். இதற்கு பலபேர் மத்தியில் மாமியார் அளிக்கின்ற உறுதிமொழியின் அடையாளமே மாமி பட்டம் கட்டுதல். ஆனால் அதை உணராமல் செய்வதில் உண்டாகும் நன்மை ஏதுமில்லை.